கொடைக்கானல் மலைப்பகுதியில் சாலை அமைக்க கோரி பழங்குடியின மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. திண்டுக்கல் மாவட்டம் பாச்சலூர் பன்றிமலை பகுதி கருவேலப்பட்டி கிராமத்திற்கு சாலை அமைப்பதற்கு அப்பகுதியை சேர்ந்த பளியர் எனும் பழங்குடியின மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளிக்க கூட்டமாக வந்தனர். இவர்கள் சாலை வசதி இல்லாததால் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாகி வருவதாகவும், இது சம்பந்தமாக பல ஆண்டுகளாகவே அமைச்சர்கள், எம்எல்ஏ மற்றும் மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட அனைத்து துறைகளுக்கும் கோரிக்கை மனு அளித்துள்ளதாகவும், தமிழக அரசும் அரசு அலுவலர்களுக்கும் இது சம்பந்தமாக எந்தவித மேல் நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக குற்றம் சாட்டினார்.
ராசு, நான் வனக்குழு தலைவராகவும் இருக்கிறேன். ரெண்டாவது இப்போத்துக்கு பின்னாடி வந்து ஊர் தலைவராகவும் நான் தான் இருக்கிறேனுங்க. எங்களுக்கு வந்து எங்கள் குழந்தைகளுக்கு போக்குவரத்துக்கு இடைஞ்சல் வந்து இப்போ ரோடு கிடையாதுங்க. ரோடு வந்து பழைய ரோடு இருக்குதுங்க, ஆனால் கூப் ரோடு மாதிரி அது வந்து ரோடாக தான் இருக்கிறத வழி அதில் வந்து சாங்ஷன் ஆயிடுச்சு, இந்த ரோடு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ரோடு இன்னும் போடுறீங்க, போடாமல் அப்படியே ரோட்டு இருக்குது. ரெண்டாவது வந்து எங்களுக்கு என்ன அப்படின்னா 4 மணிக்கு ரேஷன் கடையிலேருந்து 4 மணிக்கு மேலே புறப்பட்டு வர முடியல. வந்தால் யானை வந்து பிளாக்கா. வடக்காஞ்சி பஞ்சாயத்து கருவேலம்பட்டி எங்கள் ஊர். என் பேர் ராசு, நான் வனக்குழு தலைவராகவும் இருக்கிறேன். ரெண்டாவது இப்போத்துக்கு பின்னாடி வந்து ஊர் தலைவராகவும் நான் தான் இருக்கிறேனுங்க. எங்களுக்கு வந்து எங்கள் குழந்தைகளுக்கு போக்குவரத்துக்கு இடைஞ்சல் வந்து இப்போ ரோடு கிடையாதுங்க. ரோடு வந்து பழைய ரோடு இருக்குதுங்க, ஆனால் கூப் ரோடு மாதிரி அது வந்து ரோடாக தான் இருக்கிறத வழி அதில் வந்து சாங்ஷன் ஆயிடுச்சு, இந்த ரோடு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ரோடு இன்னும் போடுறீங்க, போடாமல் அப்படியே ரோட்டு இருக்குது. ரெண்டாவது வந்து எங்களுக்கு என்ன அப்படின்னா 4 மணிக்கு ரேஷன் கடையிலேருந்து 4 மணிக்கு மேலே புறப்பட்டு வர முடியல. வந்தால் யானை வந்து பிளாக் அப்படின்னு சாப்பிட்டுட்டு ரோட்டு மேலே நின்றுக்குது. அப்போ அந்த வண்டி சவுண்டு மட்டும் கேட்டால் மட்டும்தான் ஒதுங்குது. நாங்கள் ஒத்தையிலேயே 2 பேர் ஒருத்தி ஒண்டி ஒன்று ஒருத்தியெல்லாம் வர முடியல. ஒருத்தர் வந்தோம்னா யானை விரட்டுறதுல ஆரம்பிச்சிடுறது. திரும்பி நாங்கள் ரிட்டர்ன் வந்து நாங்கள் செம்பராங்குளம் தான் போக வேண்டியதாக இருக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளும் வந்து இப்போ இருக்குதுங்க. கலெக்டர் ஆஃபீஸில் வந்து ஒரு மனு கொடுத்துருந்தோம். அதுக்கு வந்து அளந்துருக்குறாங்க. அளந்து இரும்பு பாலம் போடுறதா வந்து போட்டுருக்குறாங்க. இன்னும் வந்து அதுக்கு அளந்ததோட சரி, இன்னும் ரோடு போடலைங்க, இரும்பு பாலமும் போடலை. ஆற்றுல மழை தண்ணி வந்துருச்சுன்னா ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. தண்ணி வர்ற காலத்தில் வந்து நாங்கள் கயிறு கட்டி தான் போய்க்கணும், கயிறு கட்டி தான் வந்துக்கணும். சாமான் எந்த சாமான் இருந்தாலும் குதிரையிலேருந்து கயிற்றை கட்டி கயிற்றுலேருந்து இழுத்துக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையாக இப்போ இருக்குதுங்க. எங்களுக்கு இந்த மாதிரி வந்து இந்த கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு அந்த ஆடு பாலமும் அந்த ரோடும் போட்டு கொடுத்தா ரொம்பவும் நல்லா இருக்கும். எங்கள் குழந்தைகளுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் பள்ளிக்கூடமும் வந்து நல்லா படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாத்தியாரும் சில டயத்துக்குள்ள அந்த தண்ணி வர்ற டயத்தெல்லாம் உண்மையிலேயே அதை நான் அப்பாலே சொல்ல மாட்டேன். ஆனால் வாத்தியார் வந்து சுத்தமாக வர்றதுக்கு முடியலைங்க. ஏன்னா ஆற்றுல தண்ணி வந்துச்சுன்னா வாத்தியார் அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வர முடியாது, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போக முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது.
குடும்பம் இருக்கீங்க?
நாங்கள் வந்து 55 குடும்பம் இருக்கோங்க. மொத்தம் பிசியை சேர்த்தனோம்னா 100 குடும்பத்துக்கு பக்கமாக இருக்கும். 100 குடும்பம் இருக்குங்க. காடு காட்டுக்கு தோட்டத்துக்கு பட்டா காடு வச்சுருக்காங்க.
ரோடு போடுறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
100 ரோடு சாங்ஷன் ஆயிருக்குதுன்றாங்க. ஆனால் இன்னும் வந்து அளக்கலைங்க, எந்த இதுவும் இல்லை. கான்ட்ராக்ட் எடுக்கல, இன்னும் எடுத்த மாதிரி தகவல் வரல, எங்களுக்கு கிடைக்கல.
உங்களுக்கு எத்தனை ஆண்டா ரோடு சாலை வசதி முகாம்
நாங்கள் அங்கே 75லேருந்து இருக்கிறோமுங்க. 75லேருந்து எங்கள் தாத்தா பாட்டி எல்லாருமே முன்னோர்கள் இருந்து அங்கேயே தான் இருந்துட்டு இருக்கிறோங்க. அப்புறம் அதுக்கு அடுத்து எங்கள் பிள்ளைங்க எங்கள் அப்பா அம்மா எல்லாம் போனதுக்கு பின்னாடி இப்போ நாங்கள் இருக்கிறோம்.
இது சம்மந்தமாக அங்கே லோக்கலில் எதுவும் தகவல் கொடுத்துருக்கீங்களா?
இதுவரையும் உங்களுக்கு சாலை வசதி அங்கே இல்லையா?
லோக்கலில் வந்து விஓ ஆஃபீஸில், கலெக்டர் ஆஃபீஸில், அதே மாதிரி விஓ தாசில்தார் அங்கே கொடைக்கானல் வரைக்கும் கொடுத்துருக்கோம்.
வீடியோ என்ன சொன்னாங்க?
வீடியோ வந்து சாங்ஷன் ஆயிடுச்சுன்னு சொன்னாருங்க. ஆனால் என்ன வந்து சாங்ஷன் ஆகி ரோடு அளக்கல. வீடியோ வந்து சொல்லியிருக்கிறாரு. நாங்களும் போய் கேட்டிருக்கிறோம். வீடியோ சொல்லியிருக்கிறார்.
உங்கள் பேர்?
ஆர்டியா வந்திருக்கேன். என் பேர் வந்து ராசுங்க.